கர்த்தர் பிரசன்னத்தை விட்டு என்னையும் உங்களையும் எது இன்னைக்கு தடுக்குது போகிறதுக்கு? கடந்த கால தோல்வியா? நான் ஒரு சிலருக்காக ஜெபம் பண்ணேன், அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்கல, அவங்க இறந்து போயிட்டாங்க. அந்த இழப்பா? அல்லது உள்ளத்தில் இருக்கிற காயமா? அல்லது நாம் செய்த பாவமா? எதுவுமே கர்த்தருடைய பிரசன்னத்தை விட்டு என்னையும் உங்களையும் பிரிக்க கூடாது. ஹல்லேலூயா. நான் தோல்வி அடையலாம், என் சொந்த பலத்தினால், என் சுய பலத்தினால், என் சுய காரியங்களை நான் செய்து, என் யோசனையினால், என் ஞானத்தினால் எல்லாவற்றையும் செய்தவனாய் நான் தோல்வி அடைந்தாலும், சில காரியங்கள் நான் வீழ்ந்து போனாலும், அது என் கர்த்தருடைய பிரசன்னத்திற்கு வருவதற்கு தடையா இருக்கவே கூடாது. காரணம், கர்த்தர் எப்போதும் உங்களுக்காக காத்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களை ஆறுதல் படுத்த, உங்கள் காயங்களை கட்ட, உங்களை பலப்படுத்த, உங்களை உற்சாகப்படுத்த, உங்களோடு கூட பேச கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். அதை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய பிரசன்னம் எனக்கு போதும், அவருடைய பிரசன்னத்திற்கு நான் முன்னுரிமை கொடுப்பேன் என்று சொல்லி ஓடி வந்து அவர் பாதத்தில் விழுந்துடணும். என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, என் பலத்தினால் செய்ய பார்த்துட்டேன், என் ஞானத்தினால் செய்ய பார்த்துட்டேன், என் தாலந்தால் செய்ய பார்த்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, எனக்கு உங்க பலன் வேணும், உங்க பலன் வேணும்.